சென்னை வந்த பின்பாக முதல் குற்றச்சாட்டாக முதல்வர் மீது அண்ணாமலை என்ன வச்சார் அப்படின்னா, அந்த அதானி விஷயம் தொடர்பா அவர் பேசுறாரு. அதானியை வந்து முதலமைச்சர் சந்திச்சாரு, அவர் வெளிப்படையா வந்து அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இது தொடர்பாக சட்டப்பேரவையிலே வந்து முதலமைச்சர் சொல்றாரு, அப்படிலாம் மீட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்ப இந்த இடத்துல வந்து அண்ணாமலை சொன்னது பொய் அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே வருது.
அதாவதுங்க, இப்போ சட்டப்பேரவையில் சிஎம் வந்து நான் சந்திக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது வந்து 100% உண்மை உங்களை பொறுத்த வரைக்கும்.
ஆமா, சட்டப்பேரவையில எல்லாருமே சட்டப்பேரவையில
ஸ்டாலின் சொல்லிட்டாருன்னா அது வந்து உண்மைதான்.
ஸ்டாலின் சொல்லிட்டாரு இல்ல, நான் இந்த பிரச்சனையில சொல்றேன், இல்ல இந்த பிரச்சனையில ஸ்டாலின் வந்து சட்டப்பேரவையில பேசுறாரு, அது வந்து அங்க சட்டமன்றத்துல பதிவேறுது.
ஷர்மாவை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் சொன்னா வேத வாக்கு, அதுதான் பதிவேறுது.
அப்போ வந்து கண்டிப்பா அது உண்மையா தானே இருக்கணும்.
ஓ, சட்ட குறிப்பில் அது சட்டப்பேரவை குறிப்பில் பதிவேற்றுனா அது உண்மைதான், பொய்யா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அங்க போய் பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லையே. ஒரு அரசியல் மேடைனா பொய் பேசலாம், எல்லா கட்சி தலைவரும் பொய் பேசுவாங்க.
ஓ, எல்லா கட்சி தலைவர்களும் போய் பேசுவாங்களா?
ஆமா, பேச நம்ம பாக்குறோம்ல, யதார்த்தத்தை பாக்குறோம்ல.
இல்ல எல்லா கட்சி தலைவர்களும் போய் பேசுவாங்களா?
ஆமா, எல்லா கட்சியும் தானே, நான் எல்லா கட்சியுமே தான் சொல்றேன், பாஜக, திமுக, காங்கிரஸ் எல்லா கட்சியுமே மேடைகள்ல பொய் பிரச்சாரம் பண்ணி தான் வந்து ஆட்சிக்கே வந்தாங்கன்னு சொல்லி உங்க தலைவர் மத்த தலைவர்லாம் பேசுறாங்கல்ல.
இல்ல எல்லா கட்சி தலைவர்களும் போய் பேசுவாங்களா? இப்ப ஸ்டாலின் வந்து பொய் பிரச்சாரம் பண்ணி தான் ஆட்சிக்கு வந்தாரா?
சரி, உங்களுடைய குற்றச்சாட்டை நான் வந்து ஒரு கேள்வியா உங்களுக்கு சாதகமா தான் சொல்றேன்.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
நான் என்ன கேக்குறேன், சட்டப்பேரவையில முதல்வர் அவர்கள் நான் இந்த இஷ்யூ தான் பேச வரேன்.
இல்ல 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 அப்படியே ஓடாதீங்க, இருங்க இருங்க. நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க நினைக்கிறத மட்டுமே நான் பேச முடியாது. எல்லா கட்சி தலைவர்களும் பொய் பேசுவாங்க மேடையிலன்னு சொன்னீங்க.
ஆனா இந்த விவகாரத்தை குறிப்பிட்டு பொய்யே பேசுறாங்களா, பொய் பேசுறதே இல்லையான்னு கேட்டீங்க.
நான் இப்ப வந்து பொய் பேசி ஆட்சியை பிடிச்சாங்கன்னு சொன்னீங்க. ஸ்டாலின் அப்படிதான் பிடிச்சாரான்னு கேட்டா இல்ல சொல்ல பயப்படுறீங்க, பரவாயில்ல. நான் என்ன சொல்றேங்க, நீங்க சந்திச்சீங்க சித்தரஞ்சன் சாலைக்கு அதானி வந்தாருங்கிற வரைக்கும் நாங்க மட்டும் இல்ல, எல்லா கட்சி தலைவர்களும் சொல்றாங்க. அதை ஸ்டாலின் மறுத்துட்டாரு, அதனால அண்ணாமலை போய் பேசிட்டாரா அப்படின்னு சொல்லி நீங்க கேக்குறீங்கன்னா, ஒரு ஊப்பி வந்து தான் இப்படி கேட்க முடியும், ஒரு ஊப்பியால மட்டும் தான் இப்படி கேட்க முடியும். ஒரு நடுநிலை பத்திரிகையாளர் எப்படி இப்படி கேட்கறீங்கன்னு எனக்கு புரியல. ஒரு அலிகேஷன் சொல்றோம், ஆப்போசிட்ல இருக்கவங்க மறுத்துட்டாங்களா, சொல்றவங்க போய் சொல்றான்னு அர்த்தமா? ஸ்டாலின் ஆதாரம் கொடுத்தாரா நாங்க சந்திக்கலன்னு? இப்போ அமெரிக்கா கோர்ட்ல என்ன அலிகேஷனு? என்ன சார் அலிகேஷனு அதானி நிறுவனத்தின் மேல?
அவர் வந்து முறைகேடா இங்க பிசினஸ் பண்றாரு அப்படிங்கறதான் குற்றச்சாட்டு. இல்ல இல்ல தெரியலன்னா இல்ல சார், நம்ம சப்ஜெக்ட் பெருசா எடுத்துட்டு போகணும்.
தெரியலன்னா தெரியலன்னு சொல்லணும், சொல்லுங்க.
நான் என்ன கேக்குறேன், இல்ல ஸ்டாலினும் அதானியும்
ஏன் என்ன பெருசா? ஏங்க நிமிஷம் இருங்க நிமிஷம், இதான சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் எங்க இருந்து ஆரம்பிக்குது?
எதுக்காக சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லி வந்து அண்ணாமலை வெளிப்படையா சொன்னாரா?
எதுக்கு சந்திச்சாங்க?
இல்ல இல்ல சந்திச்சார் அப்படிங்கிற சொன்னாரு.
அமெரிக்கா
ஏன் சொன்னாரு?
சந்திக்கும் போதே சொன்னார். இப்ப அமெரிக்கா கோர்ட்ல அதானி மேல என்ன அலிகேஷன் தெரியுமா தெரியாதா?
தெரிஞ்சனாலதானே வந்து அண்ணாமலை வந்து இது பேசுறாரு.
அப்ப சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா தான் கேக்குறேன், சொல்லுங்க என்ன அலிகேஷன்?
இது மாதிரி முறைகேடா பணம் அங்கிருந்து முறைகேடா வந்து பணம் டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கறத மெயினான குற்றச்சாட்டு.
எங்கெங்கெல்லாம் அமெரிக்கா கோர்ட்ல தெளிவா சொல்லியிருக்காங்க, தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாடு அரசு அதிகாரிகளுக்கு அவங்க வந்து அதானி நிறுவனம் வந்து லஞ்சம் கொடுத்துருக்குது. ஜம்மு காஷ்மீர், தெலுங்கானா, ஜார்க்கண்ட், ஆந்திரா 5 ஸ்டேட்டு இதுக்கெல்லாம் வந்து இவங்க லஞ்சம் கொடுத்துருக்காங்கன்றதுதான் அலிகேஷன்.
ஓகே.
எங்க? அமெரிக்கா கோர்ட்ல. அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை வெளில வருது. புரியுதுங்களா? அப்போ தமிழக அரசு அதானி நிறுவனத்திடமிருந்து லஞ்சம் வாங்கியதாங்கிறதா இங்க இருக்கிற கேள்வி. இப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு, டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாரு, இவங்க வந்து சந்திச்சிங்களா இல்லையாங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அதானி நிறுவனத்திடமிருந்து தமிழக அரசு லஞ்சம் பெற்றதா அமெரிக்கா கோர்ட்ல சொல்றாங்க. அமெரிக்கா கோர்ட்ல ஒரு அபிடவிட் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க அது உண்மையா இல்லையான்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இந்த கேள்வி எப்பொழுதெல்லாம் கேட்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் திமுக இருந்து ஒரே ஒரு பதில் என்ன வருது அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு வேற வேலை இல்லை. செந்தில் பாலாஜி சொல்றாரு அண்ணாமலைக்கு வேற வேலை இல்லை. ஸ்டாலின் சொல்றாரு டாக்டர் ராமதாஸ்க்கு எதுவும் வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ உங்களுக்கு சொல்றதுக்கு பதில் இல்லை, நீங்க பதில் சொல்ல தயங்குறீங்க, குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்குது, உங்களுக்கு மடியில கனம் இருக்கு, வழியில பயப்படுறீங்க. இதுதான் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிற விஷயம். சரிதானே?
இல்ல இப்போ நீங்க சொல்றது எல்லாருமே பாக்குறாங்க. இப்ப இதுக்கு பின்பாக வந்து சட்டப்பேரவையில பேச பின்பாக அண்ணாமலை வந்து இன்னொரு பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு, சபரீசன் சந்திச்சாரு, உங்க கூட இருக்கக்கூடிய மற்ற அதிகாரிகள்லாம் சந்திச்சாங்க, எனக்கு வந்து தேதி வயசு வரைக்கும் என்னால சொல்ல முடியும், அது தேவைப்படும் போது நான் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் ஆரம்பத்துல சொன்னது என்ன, ஸ்டாலினும் அதானியும் வந்து சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லி.
இப்போ உங்க கருத்து என்ன? சபரீசன் சந்திச்சாரா இல்ல ஸ்டாலின் சந்திச்சாரா?
இல்ல நான் அண்ணாமலை வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு, அந்த குற்றச்சாட்டு உண்மையான குற்றச்சாட்டா இல்ல பொய் குற்றச்சாட்டா, அதைத்தான் நான் கேட்கிறேன்.
இப்போ உங்க கருத்துப்படி சபரீசன் சந்திச்சா அது யாருக்கான சந்திப்பு? உங்க கருத்துப்படி
இல்ல அவருக்கு நிறைய பிசினஸ் பண்றாரு, அதனால சந்திச்சாரோ என்னமோ அப்படின்னு நினைக்கிறேன்.
சபரீசன் கேட்டீங்கன்னா கூட இவ்வளவு கேவலமா முட்டு கொடுக்க மாட்டார். நான் என்ன சொல்றேன், ஒரு பத்திரிகையாளர்னா பொறுப்பா பேசுங்க, பொறுப்பா நடந்துக்கோங்க. நடந்திருப்பது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு. அப்ப ஊழல் குற்றச்சாட்டுனா உங்க வரி பணமும் இருக்கு, எங்க வரி பணமும் இருக்கு. இப்ப ஸ்டாலின் சந்திச்சாரா, ஸ்டாலின் மருமகன் மூலமா சந்திச்சாரா, இல்ல ஸ்டாலின் மகன் சந்திச்சாரா அப்படிங்கிறது இல்ல எங்க பிரச்சனை. சந்திச்சிங்களா இல்லையா, இவ்வளவுதான் கேள்வி. நீங்க சந்திச்சீங்கன்னா உங்களுக்குள்ள அண்டி ரிலேஷன்ஷிப் இருக்கா இல்லையா? மீட் நான் கேட்கறது சிம்பிளுங்க. சித்தரஞ்சன் சாலைக்கு நேரடியா வந்தாருன்ற ஒரு குற்றச்சாட்டை அன்புமணி ராமதாஸ் வைக்கிறார். நீங்க மீட் பண்ணீங்களா இல்லையா, இந்த அமெரிக்கா கோர்ட்ல இருக்கிற பிரச்சனையை நீங்க வெளிப்படையா அறிவிங்கன்னு டாக்டர் ராமதாஸ் கேட்கிறார். ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை நீங்களும் நாடாளுமன்றத்துல எழுப்புறீங்க. அப்ப அந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்டிருக்கிறதே தமிழ்நாடு அரசு அப்படின்னும் போது அதை வெளிப்படையாக சொல்ல வேண்டிய பொறுப்புணர்ச்சி உங்ககிட்ட இருக்கு. நீங்க பண்ண மாட்டீங்க. அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு உங்களை மாதிரி 4 பேர் வந்துருவீங்க. நாங்க கேட்கறது என்னன்னா சார், நீங்க மீட் பண்றது ஏன் சார் ரகசியமா வச்சுக்கிறீங்க? ரகசியனாலே அண்டியூ தானே. நீங்க சொல்றீங்கல்ல சார், சபரீசன் நிறைய பிசினஸ் பண்றாரு சார், என்னமோ அவங்க வந்து ஃபேமிலி ஃபேமிலியா அவங்க பிசினஸ் மேன் இது மாதிரி நீங்க சொல்றீங்க. அந்த பணம்லாம் எங்கிருந்து வந்ததுன்ற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்காது, எனக்கு தெரியும். நீங்க ஓப்பனா பிசினஸ்க்காக சந்திச்சுன்னா ஓப்பனா அதை வெளியிட்டு இருக்கலாமே, ரகசிய சந்திப்பு எதுக்கு?
இல்ல அவரையே நம்ம இதுல தொடர்பு பண்ணணும், அதுலயே நம்ம தொடர்புபடுத்தணும்.
நீங்களும் நானும் இப்ப சந்திக்கிறோம், கேமரா முன்னாடி பேசுறோம், இன்டர்வியூ பண்றோம், வெளில வரோம். நாம வெளிப்படையா சந்திக்கிறோம். ஏன் வெளிப்படையா சந்திக்கிறோம்னா வெளிப்படையான நோக்கம் வெளிப்படையா சந்திக்கிறோம். ரகசியமான நோக்கம்னா ரகசியமா சந்திச்சு இப்போ ரகசியமான நோக்கமான்றதா இங்க கேள்வி. ஏன் அதை நீங்க வெளிப்படுத்தல?
இல்ல நீங்க கேட்கறது எல்லாமே சந்தேகமாவே இருக்குன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? எல்லாத்துக்குமே பதில் கொடுக்க முடியுமா? எல்லாத்துக்கும் வந்து சட்டப்பேரவையில் பதில் கொடுக்க முடியுமா?
அதை குடுக்கறத விட உனக்கு என்ன வேலை?
எல்லாத்துக்குமே ஊடகத்திட்ட சொல்ல முடியுமா?
அதை குடுக்கறத
எல்லாத்தையும் அண்ணாமலைகிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா?
விட உங்களுக்கு என்ன வேலை? ஆட்சியில இருக்கீங்க, ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, அதுக்கு பதில் சொல்றதை விட உங்களுக்கு என்ன வேலை? பதில் சொல்லிதான் ஆகணும். மக்கள் மன்றத்துல எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்விகளுக்கு நியாயமான ஆதாரபூர்வமான சந்தேகங்களுக்கு உங்களை மாதிரி சில பத்திரிகையாளர்களை வச்சு முட்டு கொடுக்காம நேரடியா பதில் சொல்லிதான் ஆகணும். அதை கூட பண்ண மாட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு நீங்க ஆட்சி கட்டில இருக்கீங்க? அப்புறம் எதுக்கு நீங்க அரசியல் இருக்கீங்க? என்ன சார், யாருமே உங்களை கேள்வி கேட்க கூடாதா? உங்களை மாதிரி 10 பேரை வச்சிருந்தாங்கன்னா என்ன வேணா பண்ணிட்டு நீங்க வந்து கேள்வி கேட்பீங்களா? எங்ககிட்ட கேட்போம், நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும், அது உங்க கடமை. முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் பதில் சொன்னாங்கல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு மட்டும் என்ன தனியா ஸ்பெஷலா வந்திருக்கா? உங்களுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும்.